பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் பெந்தெகொஸ்தே ஞாயிறு எப்போது, கிறிஸ்தவர்கள் ஏன் பெந்தெகொஸ்தே நாளை கொண்டாடுகிறார்கள், பெந்தெகொஸ்தே நாள் என்றால் என்ன என்பது உங்களுக்கு அநேகருக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் நான் உங்களோடு கூட இந்த நாளிலும் அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வருடம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியில தொடங்கி ஏழு வாரங்களுக்கு பிறகு மே பத்தொன்பதாம் தேதி, அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை தான் டே ஆஃப் பெந்தெகோஸ்டல் நாள். அதாவது அன்று ரெண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து மரித்து அவர் நமக்காக உயிர்த்தெழும்பி பரலோகத்திற்கு ஏறி செல்லும் பொழுது வேதத்தில் நாம் வாசிக்கலாம். யோவான் ஏழாம் அதிகாரத்தில் அந்த வசனம் தெளிவாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பதாவது வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடினால் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு யாருக்கும் அருளப்படவில்லை. யாருக்கு என்று சொன்னால் அங்கிருந்த சீஷர்களுக்கு அருளப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றர்வாளனை நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பிதாவினுடைய விருப்பமும் சித்தமும் கிறிஸ்துவின் விருப்பமும் சித்தமாய் இருந்தது. ஏனென்றால் அவர் நம்மளுக்குள் இருக்கும்போது நம்மளை சகல சத்தியத்தின் பாதையில் நடத்துவார். அதே போல கிறிஸ்து இயேசு மறுபடியும் எப்படி அந்த பரலோகத்திற்கு ஏறி சென்றாரோ அதே போல் மறுபடியும் அவர் வரப்போகிறார் அதி சீக்கிரத்தில். அவருடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறபடினால் அவர் வரும்போது நீங்களும் நானும் மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்டுட்டு போகிறவர் தான் இந்த பரிசுத்த ஆவியாகிய ஆவியானவர். எபேசியர் நான்கு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியாகியானவரை நீங்கள் நெற்றியில் முத்திரிடப்பட்டவர்களாக அன்றைக்கு நாம் நிற்கும் பொழுது மனிதனுக்கு தெரியாது, உலகத்துக்கு தெரியாது நீங்க பரிசுத்தாவின் பெற்றுக்கொண்டீர்களா என்று. கிறிஸ்துவுக்கு தெரியும் இவர்களுக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்று. ஏனென்றால் நீங்கள் அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள். இந்த பரிசுத்த ஆவியானவரை இன்னும் அநேகர் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, இங்கே பாருங்கள், இன்னும் அருளப்படவில்லை. ஏனென்றால் கிறிஸ்து இயேசு பரலோகத்துக்குள் சென்றால்தான் அந்த பரிசுத்த ஆவியை தேற்றர்வாளன் வருவார் என்று சொல்லி வேதத்தில் நீங்க அநேக வசனங்களை வாசித்திருப்பீர்கள். நான் இன்றைக்கும் ஒரு விசை கூட உங்களிடத்தில் சொல்கிறேன். பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றில நான்கு ஐந்து வசனத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களோடு பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி அங்கிருக்கிறவர்களுக்கு அவர் உயிரோடு எழும்பி விட்டார் என்று சொல்லுது. அவர் காட்சியளித்த பிறகு அவர் சொல்லுகிறார், அவர் அவர்களோடு கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி சொல்லுகிறார், யோவானும் ஜலத்தினால உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்தாவினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இது கட்டளை இடுகிறார் இயேசு கிறிஸ்து, கட்டளை இடுகிறார் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படி. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு ஒவ்வொருக்குள்ளும் இயேசு கிறிஸ்து அவருடைய வாயினால் அறிக்கையிட்டு அவர் கட்டளையாக அனுப்பின இந்த வேத வசனம் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வருகிற நின்றையிலிருந்து நாளை தினம் வரைக்குமாவது நீங்கள் நீங்கள் உபவாசத்தோடு கர்த்தருடைய பாதத்திலிருந்து நானும் அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் கட்டளையிட்டார். அந்த கட்டளையிட்ட பரிசுத்தாவியானவர் எதற்கு கொடுக்கப்படுகிறார் பாருங்கள். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது போது நீங்கள் பலன் அடைவீர்களாம். யாரெல்லாம் வியாதி பலவீன நோயோடு இருக்கீங்க, பிரச்சனையோடு இருக்கிறீங்க, ஊழியம் செய்கிறவர்கள் இன்னும் வல்லமையாய் ஊழியம் செய்ய முடியலையா? நீ உங்களுக்கு கர்த்தர் பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவுக்குள் வைத்த அந்த வல்லமையும் பரிசுத்தாவின் வல்லமையும் அவருக்குள் இருந்தபடினால்தான் அவர் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல அவர் நன்மை செய்கிறவரை சுற்றித்திருந்து எருசலேம் முழுவதும் ஜனங்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் பலனையும் ஆவிய ஆம் பொல்லாதாவினால் கட்டப்பட்ட விடுவித விடுதலை ஆக்கினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அதே ஆவியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனால் ஜலத்தினால் ஞானஸ்தானம் எடுத்திருப்பீர்கள், இந்த பரிசுத்த ஆவியானவர் இவர் அக்கினியினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறவர்கள். பிரியமானவர்களே, அவரை பெற்றுக்கொண்டால் நம்ம பலனடைவது மட்டுமில்லாமல் எருசலேமிலேயே அவருக்கு சாட்சியா இருப்போம். இயேசு கிறிஸ்து கட்டளையிட்ட அந்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்திருந்து பெற்றுக்கொண்டவர்கள் என்றும் நீங்கள் சாட்சியா இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் நீங்கள் கிறிஸ்துவின் வார்த்தை அந்த கட்டளையை நீங்க கீழ்ப்படிந்து பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நீங்கள் சாட்சிகளா இருப்பீர்கள். யூதேவிலும் சமரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படி காத்திருங்கள் என்று இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டு சொன்ன காத்திருந்து பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாம். பரிசுத்தாவினை பெற்றுக்கொண்டவர்களை பார்க்கும்போது பரலோகமே சந்தோஷப்படுமாம். ஏனென்றால் கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் நீங்களும். பாருங்கள், அப்போஸ்தலர் ரெண்டுல ரெண்டு, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியா ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. பிரியமானவர்களே, கீழ்ப்படிந்து கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உட்கார்ந்தாங்க. பலத்த காற்றை கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி அங்க இருக்கிற அத்தனை பேர் மேலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல நாவுகள் பிரியும்படியாக பரிசுத்த ஆவியானவர்கள் கொடுக்கப்பட்டது. பிரியமான சகோதரனை சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினால் பெற்றுக்கொண்ட பிறகு பற்பல பாஷைகளை, நவமான பாஷைகள், அது வரங்கள். அந்த வரங்களினால் வெவ்வேறு வரத்தினால் நிரப்பப்பட்டு அவர்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் பார்த்தீர்கள் என்றால் அநேகர் பரிசுத்தாவை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் பெற்றுக்கொள்ளாதவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். நிச்சயமா நீங்கள் விசுவாசத்தோடு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்பீர்கள் என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்றைய தினத்தில் பார்த்தீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அங்க காத்திருந்தவர்களில் அவருடைய தாயாய் மரியாளும் அங்கே இருப்பார்கள். ஒன்றில பதினாலு பார்த்தீர்கள் என்றால் இன்னைக்கும் அநேகர் அநேக சகோதரிகள் இன்னும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இங்கே பாருங்கள், பதினாலாவது வசனம். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடு கூட இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடு கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். அந்நாட்களில் சீஷர்கள் ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் கூடியிருந்த போது அவர்கள் நடுவிலே பேதுரு எழுந்து நின்று, பாருங்கள். சோ அங்கே அநேகர் கூடியிருந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தாயாகிய மரியாளும் அங்கே இருந்தார்கள். அவர்களும் அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பிரியமான சகோதரனே சகோதரியே, இப்படி கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு அவருடைய வாக்குத்தத்தத்துக்கு கீழ்ப்படிந்து எருசலேமில் காத்திருக்கிற அந்த நாள் தான் டேயா பெந்தெகோஸ்தே நாள். அதுதான் இந்த பத்தொன்பதாம் தேதி, மே பத்தொன்பதாம் தேதி. நீங்கள் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருக்காய் காத்திருக்கிறீர்களோ, பரிசுத்தா வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்களோ, தாகமுள்ளவன் வந்தால் அந்த தண்ணீர் ஊற்றப்படும் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்க நிச்சயமா விரும்பினீங்கன்னா, விசுவாசித்தீங்கன்னா, தாகத்தோடு இருந்தீங்கன்னா அந்த பரிசுத்த ஆவியானவரே இந்த நாளில் இந்த நாளில் இருந்து நாளை தினம் வரையிலும் நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருங்கள். நிச்சயமாக உங்கள் மீது அந்த அபிஷேகம் ஊற்றப்படும். நீங்களும் ஆவியானவரை பெற்றுக்கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்குத்தத்தத்தை கீழ்ப்படிந்து பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு காத்திருங்கள். கட்டளையாய் பிறப்பிக்கப்பட்ட பரிசுத்தாவியானவர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரிசுத்தாவியின் அக்கினியினால் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் நிச்சயமாக நீங்கள் காத்திருங்க. நான் விசுவாசிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து எத்தனை வருடமும் இந்த டேயா பெந்தெகோஸ்தே நாள் நான் உபவாசத்தோடு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து, இரவெல்லாம் காத்திருந்து, நான் கர்த்தருடைய பாதத்தில் செபத்திலும் உபவாசத்திலும் வேதவாசிப்பிலும் ஆராதனையிலும் காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். கர்த்தர் என்னோடு கொடுந்து பரிசுத்த ஆவியானவர் என் மூலம் அநேகருக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். தேசங்களுக்கு என் தேவனாய் கர்த்தர் என்னை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். எல்லா தேசங்களுக்கும் கடந்து செல்கிறேன். எருசலேமுக்கு வருடத்திற்கு ஒரு முறை பதினைந்து நாட்கள் செல்கிறேன். இப்பொழுது சிங்கப்பூர் சென்றேன், மலேசியா சென்றேன், ஸ்ரீலங்கா சென்றேன். இந்திய தேசங்களை முழுவதும் என் தேவனாய் கர்த்தர் அவருக்கு சாட்சியாக வைக்க அந்த வசனம் அப்படியே நிறைவேறுகிறது. இன்றைக்கு இதை கேட்கிற நீங்களும் கீழ்ப்படிந்து காத்திருந்தால் நிச்சயமாக இந்த இரவு என் ஆவியானவர் உங்களை நிரப்புவார். அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வீங்க. பற்பல பாஷைகள் அவமான பாஷைகளும் பேசுவீங்க. அவர் உங்களோ உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படுவார். நீங்கள் விட்டு கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, பரிசுத்த ஆவியானவருக்காய் காத்திருக்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆவியானவரே நீர் நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். யோவான் ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுத்தார். அப்பா பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் அக்கினினால் ஞானஸ்தானம், பரிசுத்தாவின் வல்லமையினால் அக்கினினால் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளும்படி அப்பா இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. யாரெல்லாம் விசுவாசத்தோடு இந்த வார்த்தை கேட்டு காத்திருக்கிறார்களோ இரவு ஜெபத்துல நிச்சயமாக கர்த்தருடைய ஆவியை நிரப்புவீர் நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளுங்க, நான் ஜெயம் எடுக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.